யோ, படத்தை எடுத்து வைக்க சொன்னா என்னையா பண்ணி வச்சுருக்கீங்க? படமாங்க இது. ஒரு ஒரு சீனும் வேற லெவலில் கூஸ் பம்ப்ஸாகவே இருக்குது. நம்ம ஆதிக் டைரக்ட் பண்ணி அஜித் நடிச்சிருக்கிறது தாங்க குட் பேட் அக்லி. இந்த மூவியை இப்போ தாங்க ரிலீஸ் பண்ணாங்க. வேற லெவலில் ஒரு ஒரு சீனும் செதுக்கி வச்சுருக்காங்க. ஒரு படத்தில் ஒரு சில சீன்ஸ் கூஸ் பம்ப்ஸாக இருக்கலாம், படம் ஃபுல்லாக கூஸ் பம்ப்ஸாக இருந்தாங்க என்னதாங்க பண்ணுறது? சீட்டில் உட்காரவே விட மாட்டேங்கிறாரு. எல்லாருமே எழுந்திரிச்சு நின்று ஆடுறாங்க. அதாங்க படம்னா இது மாதிரி எடுக்கணுங்க. சும்மா வேற லெவலில் எடுத்திருக்காங்க. விடாமுயற்சியில் விட்டதை இதில் பிடிச்சிட்டாங்கன்னா சொல்லி ஆகணும். படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை தெறிக்க விட்ருக்காங்க. கொஞ்சம் கூட எங்கேயுமே ஸ்லோடவுனே ஆகலை. தல அஜித் பா என்னமா ஆக்ட் பண்ணியிருக்காருங்க, சொல்லவே வார்த்தை இல்லைங்க. அவர் வர ஒரு ஒரு சீனுமே வேற லெவல் கூஸ்பம்ஸாக தாங்க இருக்குது. படத்தோட ஸ்டோரியை ஒன்லைனில் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. குடும்பத்துக்காக கேங்ஸ்டர் தொழிலை விட்டு தல அஜித் போகிறாரு. திரும்பி குடும்பத்துக்காகவே அது உள்ளே வராரு. இதுதாங்க படத்தோட ஒன்லைனு. அப்புறம் படத்தோட லேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லரில் பார்க்கும்போது மீம் டெம்ப்ளேட்லாம் வேறு லெவலில் கூஸ் பம்ப்ஸாக தாங்க இருந்தது. ஆனால் அதை படத்தில் அதிகமாக கொடுத்ததுனால கொஞ்சம் லேக் அடிக்குதுங்க. அப்புறம் தலையை வின்டேஜ் லுக்கில் காட்டணுங்கிறதுக்காக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்க்ரீன் பிளேயில் கோட்டை விட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணி காமிச்சிருந்தா கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும் படம். குட் பேட் அக்லியை பொறுத்தளவுக்கு இதுதாங்க அந்த படத்தோட லேகு. வேறு எந்த விதமான லேகுமே கிடையாதுங்க படத்தில். ஸோ இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னா தல அஜித் அவருக்காக இந்த படத்தை பார்க்கலாங்க கண்டிப்பாக. அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.